சீர்காழி அடுத்த கீழப்பெரும்பள்ளம் கேதுஸ்தலத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பொதுமக்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். நவகிரகத்தில் கேது ஸ்தலமாக விளங்கும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கீழப்பெரும்பள்ளம் கிராமத்தில் நாகநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு கேது பகவான் தனி சன்னதியில் அருள் பாலித்து வருகிறார். நவகிரக கோவில்களில் ஒன்றான இக்கோவிலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில பொதுச் செயலாளரும் தஞ்சாவூர் பாராளுமன்ற வேட்பாளருமான கருப்பு முருகானந்தம் ஆகியோர் கேதுஸ்தலத்தில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். முன்னதாக கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டு ஒவ்வொரு சன்னதியிலும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். தொடர்ந்து கேது பகவான் வழிபாட்டிற்கு பின் தாமரை பூ மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி சிறப்பு செய்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு பொதுமக்களை மகிழ்வித்தனர். தேர்தல் முடிவுகள் வரவுள்ள நிலையில் பாஜக முக்கிய தலைவர்கள் பல்வேறு கோவில்களில் வழிபாடு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.